வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். பெண்களுக்கு பிடித்த சாதம் கட்டு சாதம் தாங்க. என்ன தான் குழம்பெல்லாம் ஊற்றி சாப்பிட்டாலும் அந்த புளியோதரை, தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி தேங்காய் சாதம், மாங்காய் சாதம் இப்படி வரிசைப்படுத்தி போகலாம். கட்டு சாதம் ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைய சமையலில் நான் அப்படி தான் செஞ்சேன். சாதத்தை ஒரு ஒரு சேர வேக வச்சுட்டேன். புளிக்குழம்பு, புளியோதரைக்கு குழம்பு வந்து தனியாக ரெடி பண்ணிவிட்டு, லெமன் ஒரு லெமன் தான் இருந்தது, அதை புழிஞ்சு லெமன் குழம்பு வச்சுட்டேன். கொத்தமல்லி இருந்தது, கருவேப்பிலை இருந்தது, அதையும் இப்போ சேர்த்து நான் துவையல் ஒன்று அரைச்சி வச்சுட்டேன். கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாதிரி. மாங்காய், பழுத்த மாங்காய் ஊறுகாய். காலையில் ஊற வச்ச வடகரைக்கு அந்த வடகரை செய்ய முடியல, அதை எடுத்து அப்படியே மிக்சி ஜாரில் அரைச்சி வடையாக நான் வந்து சுட்டுட்டேன். அவ்வளோதாங்க. தயிர் சாதத்துக்கு கொஞ்சமாக மிக்சி ஜாரில் கொஞ்சம் சாதத்தை அரைச்சி கடுகு உளுந்தம்பருப்புக்கு பதில் கடுகு பாசிப்பருப்பு போட்டுட்டு இஞ்சி பூ கருவேப்பிலை பச்சை மிளகா எல்லாம் போட்டு தாளித்தம் செஞ்சு நீங்கள் கொட்டி பாருங்கள். கொத்தமல்லி பொடியை கட் பண்ணி சேர்த்து பாருங்கள். ரொம்ப அருமையாக கம கம வாசனையோட ஹோட்டல் சுவையில் இருக்கும். இந்த சாதத்துக்கு நம்ம வெறுமனே வச்சு சாப்பிட முடியாது. அதனால தான் நான் வந்து கொத்தமல்லி புதினா துவையலும் அரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா கட்டு சாதம்ன்றது கொஞ்சம் ஏஜ் ஆனால் விற்கும் இல்லைங்களா, அதுக்கு சைடிஷாக வந்து இந்த மாதிரி துவையல் ஏதாவது வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அடுத்து வந்து சாப்பிடும்போது வடகம் வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ப சுண்டலை காலையில் தான் ஊற வச்சு நாலு மணி நேரத்தில் தாளித்து எடுத்துட்டேன். நைட்டு சுண்டல் ஊற போட்டு நம்ம தாளித்தம் செஞ்சால் வேக வைக்கிறது ரொம்ப ஈஸியாக நான்கு விசிலில் வெந்துடும். ஆனால் காலையில் ஊற வச்சுட்டு நான் காலையில் ஒரு எட்டு மணிக்கு ஊற வச்சேன். பன்னெண்டு மணிக்கு எடுத்து நான் வேக வச்சேன். ரொம்ப நேரம் ஆச்சு. எனக்கு ஒரு ஏழு எட்டு சவுண்டு வந்த பிறகு தான் நல்லா மலர்ந்தது சுண்டல். அதை அப்படியே தாளித்தம் செஞ்சு வச்சிட்டேன். இந்த சாதம் வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லை, மசக்கையாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான சாதம். எங்கள் வீட்டில் எப்பாவது ஒரு சமயம் தான் இந்த சாதம் விருப்பப்பட்டு கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுப்பேன். அருமையாக சூப்பராக எளிமையான முறையில் சீக்கிரமே என்னோடய சமையல் நான் முடிச்சிட்டேன். ஒரே சாதத்தில் வேக வச்சு மூணாக பிரித்து எடுத்து புளியோதரை, லெமன் சாதம், தயிர் சாதம் ரெடி பண்ணிட்டேன். சுண்டலை தாளித்தம் செஞ்சு பருப்பு வடை, இனிப்பு மாங்காய், அதாவது பழுத்த மாங்காயில் ஊறுகாய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிடும்போது வடகம் வறுத்துக்கிட்டோம்னா அவ்வளோதான். இன்றைய மதிய சமையல் எளிமையாக சீக்கிரமாக முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.